வணக்கம். இவன் பெயர் ஹென்றி. அரியலூர் மாவட்டம் கழுவன்தோண்டி கிராமத்தில் திரு செல்வேந்திரன் சாந்தி இவர்கள் குடும்பத்தை 10 ஆண்டு காலமாக சந்தோஷத்தில் ஆழ்த்தி இந்த குடும்பத்தையே காவல் காத்து குடும்ப உறுப்பினராகவே இடம் பிடித்தவன். இவன் கண்டெடுத்த அதிசய வேல். இவர்கள் தோட்டத்தில் வெகு நேரமாக ஒரே இடத்தில் குழி பறித்துக் கொண்டிருந்த ஹென்ரியை பார்த்த தாய் சாந்தி அம்மாள் என்ன என்று பார்த்தபோதுதான் தெரிந்தது. அந்த குழியில் இருந்து ஒரு அதிசய வேல் இவர்களுக்கு கிடைத்தது. அதை அதே இடத்தில் வைத்து வழிபட்டு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். பலமுறை இவர்கள் வீட்டிற்குள் விஷப்பாம்பு நுழைய முயற்சித்த போது தன் உயிரை பணைய வைத்து இந்த குடும்பத்தை காப்பாற்றிய ஹென்றி. தாய் சாந்தி அம்மாவும் இந்த குடும்பமும் ஹென்ரியின் மேல் அளவு கடந்த அன்பை கொட்டி வளர்த்தனர். தாய் சாந்தி அம்மாள் விசேஷ வீடுகளுக்கு சென்று வரும்பொழுது கூட கூச்சம் பார்க்காமல் தன் மகனென வளர்க்கும் ஹென்ரிக்கு அசைவ சாப்பாட்டை கேட்டு வாங்கி வந்து ஹென்றி விரும்பி சாப்பிடுவதை பார்த்து குடும்பம் மொத்தமும் சந்தோஷப்பட்டு வாழ்ந்து வந்தனர். குடும்ப போட்டோக்களில் இவன் இடம்பெறாமல் இருக்க மாட்டான். யார் கண் பட்டதென்று தெரியவில்லை. சந்தோஷமாக இருந்த குடும்பத்தில் அப்பொழுதுதான் அந்த சோகமும் நடந்தது. இரவு குடும்பமே உறங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் நள்ளிரவு ஹென்ரியின் குரைக்கும் சத்தம் கேட்டு வெளியே வந்த தாய், ஏன் குரைத்துக் கொண்டிருக்கிறாய் ஹென்றி என கேட்டுக்கொண்டே அருகே சென்று பார்த்தபோதுதான் தெரிந்தது, வீட்டிற்குள் நுழைய முயற்சித்த 5 அடி நீளம் கொண்ட விஷம் மிகுந்த கட்டுவிரியன் பாம்புடன் போராடி கொண்டிருந்தான் ஹென்றி. ஹென்றி, நீ இந்த பக்கம் வா என்று கூப்பிட்டதும் அவன் வராமல் அந்த விஷப்பாம்புடன் வெகு நேரமாக போராடி கொண்டிருந்தான். பாம்பு வேகமாக வீட்டிற்குள் போக முயற்சி செய்தது. தன் குடும்பத்தை காப்பாற்ற மாவீரனாக விஸ்வரூபம் எடுத்தான் ஹென்றி. பாம்பை கடித்து குதறியது ஹென்றி. பாம்பின் விஷமும் ஹென்ரியின் உடலுக்குள் சென்றுவிட்டது. கதறி அழுத தாய் சாந்தி அம்மாளின் குரல் கேட்டு குடும்பமும் அக்கம் பக்கத்தினரும் ஒன்று கூடினர். அந்த நள்ளிரவில் ஹென்ரியை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு ஓடியது குடும்பம். பல மணி நேரம் மருத்துவர் போராடி கொண்டிருந்த நிலையில் தன் குடும்பத்தை காப்பாற்றிய சந்தோஷத்துடனும் தன் குடும்பத்தை பிரியும் சோகத்துடனும் தன் இரு கண்களையும் மூடியது ஹென்றி. குடும்பமே கதறி அழுது ஹென்ரியின் உடலை கட்டி தழுவி தன் குடும்பத்திற்காக உயிர்விட்ட ஹென்ரியின் உடலை சகல இறுதி சடங்குடனும் செய்து தங்களது தோட்டத்திலேயே அவன் கண்டெடுத்த வேலின் அருகாமையிலேயே அவனை நல்லடக்கம் செய்தது அந்த குடும்பம். ஐந்தறிவு ஜீவன் இவர்கள் வீட்டிற்குள் வந்து மகனாக வளர்ந்து காவல் தெய்வமாகவே மாறியது ஹென்றி. இந்த உலகத்தை விட்டு மாவீரன் ஹென்ரியின் உடல் பிரிந்தாலும் அவன் ஆன்மா என்றும் இந்த குடும்பத்துடன் தான் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.